எப்பா, இந்த கிச்சனை பார்க்கறதுக்கு இப்பதான் நல்லா அழகா இருக்கு. என்ன கலர்ல பெயிண்ட் அடிச்சு வச்சிருந்தா, கத்திரிப்பு கலர். அவ மோகர கணக்கா இருக்கு. இப்பதான் அவ இல்லாதப்ப நல்லா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பெயிண்ட் அடிச்சு பிரிச்சு கிரிச்செல்லாம் தொடச்சி சுத்தமாக வச்சிருக்கோம். இந்த கிச்சனுக்குள்ள வர்றதுக்கே இப்போதான் நல்லா ஒரு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. வச்சிருக்கா வீடை குப்பையா வச்சிருக்கா. பொம்பளை அணக்கட்டாவா இருக்கா? நல்லா நெடுமரம் மாதிரி வளர்ந்துட்டு தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறா. வேற என்னத்த பண்றா? ஒன்றும் பேச முடிய மாட்டேக்கி. தலை வலிக்கி. போனா நிம்மதியா இருக்கும். நீ வந்துட்டானா நம்ம இஷ்டத்துக்கு இருக்க விட மாட்டா. சரி, ஒரு நாளைக்கு 6 தாட்டி காப்பி போட்டு குடிச்சாத்தே நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. ஒரு காப்பியை போட்டு குடிப்போம். இப்ப பார்க்க பிரிட்ஜு எம்புட்டு அழகா இருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி தொடச்சது போல அம்புட்டு அழுக்கு. ஆத்தே, இந்த பொம்பளைய வச்சுக்கிட்டு என்னதே பண்றதுன்னு தெரியல. இந்த சின்ராசுக்கு பேசாம வேற கல்யாணத்தை பண்ணி வச்சிட வேண்டியதுதான். என்ன இம்புட்டு நேரமா கொதிச்சுக்கிட்டு இருக்கு? சரி, அதுக்குள்ள ஒரு போனை பேசிப்புட்டு வந்துருவோம். ஹலோ முருகேசனா? ஆமா, அக்காதே பேசுறேப்பா. என்ன செய்றீங்க? புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்குங்களப்பா? நாங்க நல்லா இருக்கோம்ப்பா. நம்ம சின்னதர வாழ்க்கைய நினைச்சாத்தான் ரொம்ப கவலையா இருக்கு. என்ன செய்ய, அவளுக்கு வந்தவ ராட்சசி அரக்கி கொடுசூரி. அவளை வச்சுக்கிட்டு என் மவன் படுற பாடு தாங்கலப்பா. உனக்கு புண்ணியமா போகும். அவனுக்கு ஒரு பொண்ணு வார்த்தை சொல்லியிருப்ப. இந்த இவளை அத்து விட்டுப்புட்டு நம்ம அவனுக்கு ஒரு பொண்ணை வந்து கட்டி வச்சு போடுவான். அதெல்லாம் நான் பாத்துக்கிடுவேன். நீ கவலைய விடு. அவளை எப்படி அத்து விடணும்னு எனக்கு தெரியும்ல. அவளை எப்படியாவது அத்து விட்டுருவான். என் மாவன் நல்லா இருக்கணும்ப்பா. ஒரு பொண்ணு மட்டும் நல்ல பொண்ணா பார்த்து சொல்லிருப்பா முருகேசா. உனக்கு புண்ணியமா போகும். இந்த ராட்சசிய முத வீட்டை விட்டு துரத்தணும்ப்பா. ஆமாப்பா, என்னைய அடிக்கிறா, என் புள்ளைய போட்டு அடிக்கிறா, பத்தாததுக்கு என் புருஷனையே அடிக்கிறாப்பா. அடங்கா பிடாரிய கட்டிட்டு வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறோம். ஆமாப்பா ஆமாப்பா, முத நல்ல பொண்ணா பாருப்பா, அத்து விட்டுருவோம் அவளை, அத்தே விட்டுருவோம்ப்பா. சரிப்பா முருகேசா, ஞாபகத்துல வச்சுக்க. கொடு சூரி ஊருக்கு போயிருக்கா, வர்றங்குள்ளேயும் ஒரு பொண்ணை பார்த்து வளா ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி அத்து விட்டுருவான். சரிப்பா, வைக்கட்டா. ஏய் ஆத்தே, எப்ப வந்தா கொடு சூரி? போச்சு, காதுல கேட்டிருந்தானா கொண்ட முடி அறுத்தே விட்டுருவாளே. அட கடவுளே, என்ன இப்படி? சரி சமாளிப்பா. முருகேசா, ஆமாப்பா, என் மருமக தானே, என் மருமக தங்கமானவப்பா. அப்படிப்பட்டவ இனிய வச்சு உள்ளங்கையில வச்சு தாங்குவா. தலை வலிக்குதுன்னு சொல்லிடக்கூடாது, ஒரு நிமிஷத்துல காப்பி போட்டு கொடுத்துருவா. அப்படிப்பட்ட மருமக அவ எம்புட்டு உயரமா அந்த அளவுக்கு அவ மனசும் உயரம்பா உயரம். என் மருமக மாதிரி இந்த உலகத்துல யாரும் கிடையாதுப்பா. ஆமா, அவளை பார்த்தேனா நீயே கையெடுத்து கும்பிடுவ. அப்படிப்பட்ட மருமகப்பா. முருகேசா, சரி, என் மருமக பெருமையெல்லாம் ஊருக்குள்ள சொல்லு. அவ அப்படிப்பட்ட தங்கமான புள்ள. சரி, வைக்கட்டுமா?
ஏ கோவ கிளவி, என்ன பொய் பேசிக்கிறா நீ? இப்பதான் ரெண்டு காதால நான் கேட்டேன். இவளை அத்து விட்டுட்டு வேற பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு நீ பேசுனது என் காதால கேட்டேனே. ஏ அத்தை கிளவி, எப்படி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கிறவ நீ? என்ன உனக்கு தின்னக்கு இருந்தா புரோக்கர் வேலையா பாக்குற? எப்ப இருந்து பாக்குற? என்னைய அத்து விட்டு என் சின்னதுரைக்கு வேற பொண்ணு பார்த்து கட்டி வைக்க போறேன்னு பேசுனதை காதால கேட்டேனே. அப்புறம் என்ன டமாக்கிற டமாக்கி?
எம்மா, மருமகளை தப்பா நினைச்சிட்டியம்மா. யாத்தே, என்ன புள்ள இப்படி நினைச்சுப்புட்டா? நம்ம பக்கத்து ஊர்ல இருக்கல என் ஒண்ணு விட்டு சொந்த பெரியப்பா மாவன் சின்ராசுதே அவன் பேரும். அவனுக்கு தான் பொண்ணு வாத்தே. அவன் பொண்டாட்டி கொஞ்சம் சரியில்லைன்னாங்க. உங்க புக்கு தெரிஞ்ச புரோக்கர் இருந்தாங்கன்னு சொல்லுன்னு சொன்னாங்கத்தா. அதான் சொல்லி வச்சத்தா. நீ என்னதான் இப்படி நினைச்சுப்புட்டா அத்தையா?
ஏ அத்தை கிளவி, பெரியவங்க நல்லவங்களா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், பொய்யே பேச மாட்டாங்கன்னு. அத்தையே பச்சையா பொய் பேசுதியே அத்தை கிளவி, கோவா கிளவி. உனக்கு எம்புட்டு திமிரு இருந்தா என்னையே அத்து விட்டுட்டு என் புருஷனுக்கு வேற பொண்ணு பார்த்து நீ கட்டி வைப்ப? இதுல பொய் வேற பொய். இன்னைக்கு உன்னை என்ன பண்ண போறேன்னு பாரு.
ஐயோ, அவ பாக்குறதே சரியில்லை. ராட்சசி சூடு பாலை தூக்கி மூஞ்சில ஊத்துனாலும் ஊத்துவா. நம்ம ஓடியே போயிருவா.
கிளவி, உனக்கு உன் மோர கட்ட பிறந்த லட்சணத்துக்கு காப்பி கேக்குதா? காப்பி இந்த சூடா ஊத்துறேன், வாயிலையா அப்படியே சூட சூட புடிச்சுக்கோ.
என்னங்க, என்னைய காப்பாத்துங்க. யோ கிழவா, உன் மருமக காரி கொடு சூடி வந்திருக்கான்னு எனக்கு ஒரு சிக்னல் கொடுத்துருக்கலாம்ல. அவ போன்ல புரோக்கர் கிட்ட பேசுறத கேட்டுப்புட்டு அவளை துரத்துறா. நீங்க வந்து உன்னைய அடிச்சு கேட்டா கூட ஒண்ணுமே சொல்லிடாத. நானே ராக்காயி வீட்டுக்கு போய் இருந்துட்டு அவ மறந்துடுவா, ஒரு மெண்டல் சிறுக்கி. அதுக்கப்புறம் பெருமையால வாரேன். சரியாயா? அடிச்சு கேட்டாலும் சொல்லிடாத.
யோ கிழவா, இந்த அத்தை கிழவிய பாத்தியா?
இல்லம்மா, நான் பார்க்கலையே.
அதானே, நீ பார்த்தாலும் பார்த்த முண்டா சொல்லுவ. மிச்சர் தின்னுவாயா? என் நேரம் உட்காந்து மிச்சர் அரைக்கிறதுக்கே உனக்கு நேரம் சரியா போயிரும். உன் பொண்டாட்டிய பார்த்தா கூட பார்க்கலேன்னு கூட்டு சேர்ந்துக்கிட்டு தானே இனி துரத்தணும்னு தெரியல. இரு, அந்த கிழவிய பார்த்துட்டு வந்து உன்னைய பேசிக்கிறேன்.
அவ இன்னி யாரும் அமெரிக்காவுக்கே போயிருப்பா. இவ போய் தேடி கண்டுபிடிக்க போறாளாமா.
என்ன இந்த மாமியா கிழவி கண்ணு சிமிட்டுற நேரத்துல எங்கிட்டு ஓடுச்சுன்னு தெரியலையே. வருவில நீ பாத்துக்கிறேன்டி மாமியா கிழவி, அத்தை கிழவி. வா, வீட்டுக்கு தானே எங்க சித்தி வரணும், வா பாத்துக்கிறேன்.
சிறுவண்டு சிக்கும், சிறுத்தை சிக்காதுலை.
எப்ப அந்த மாமியா கிழவி பிடி உஷா மாதிரி எங்கிட்ட ஓடிச்சுன்னு தெரியலையே. ஆத்தாடி, இதை துரத்திட்டு வந்ததுல நம்மளுக்கு மூச்சு வாங்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். பாத்தீங்களா, என் மாமியா கறி என்னைய அத்து விட போறாளாம். நீங்களே பாருங்க, நான் பண்றது தப்பா இல்ல நம்ம மாமியா கிழவி பண்றது தப்பான்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம Jigarthanda Cartoon சேனலுக்கு நீங்க எப்பவுமே சப்போர்ட் கொடுத்துட்டு வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால தான் நாங்க வளர்ந்துட்டு வர்றோம். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோல உங்களை நாங்க வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, பாய்.